Salem Dharmapuri மாவட்ட எல்லைகளில் உள்ள மிக முக்கியமான பழமை வாய்ந்த ஊர் வந்து மல்லிக்குந்தம். அந்த மல்லிக்குந்தம்ன்ற ஊரில் அமைந்துள்ள மிக பழமையான வரலாற்று சிறப்புமிக்க பொக்கிஷங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது காளியம்மனோட சிலை. இந்த ஊர்ல ஒரு பத்ரகாளியம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் இந்த மிக பழமையான சிலை வந்து சேதமடைந்ததுனால அது அருகில் உள்ள குளத்துல வந்து போட்டுட்டு புது சிலையை வச்சிருக்காங்க. அந்த சேதமடைந்த சிலையை தான் அந்த குளத்துக்குள்ள முழு புத்தர்குழுக்களுக்குள்ள இறங்கி சென்று இந்த காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். இது வந்து ஒரு மகாவிஷ்ணுவோட சிலை. மல்லிக்குந்தம் பகுதியில் சாலை விரிவாக்கத்தின் போது சாலைக்கு அடியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மகாவிஷ்ணு சிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிலை வந்து ஒன்று கோயில் எதுவும் கட்டப்படவில்லை. இதற்கான இடம் பார்த்து வச்சிருக்காங்க. கோயில் கட்டினதும் தனியாக ஒரு ஆலயமாக வச்சு இந்த சிலையை வந்து அதில் வைக்கிறதா ஊர் மக்கள் முடிவு செஞ்சுக்கிறதா சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்துதான் இதே சாலை விரிவாக்கத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு செக்கு. இந்த செக்குல வந்து கல்வெட்டுகள் இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதன் மூலியமாக அந்த ஊரோட பழமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறோம் கோட்டை மேடு. அதாவது பழைய மண் கோட்டை ஒன்று இந்த ஊர்ல இருந்ததாகவும், அது வந்து முஸ்லிம் படையெடுப்பின் போது மக்கள் அதில் உள்ள கோட்டை மற்றும் அதில் உள்ள கோயில்களை வந்து காப்பாற்றணும் பொருட்டு மண் போட்டு அதை மூடிட்டாங்க. மூடி வச்சு உள்ளகர கோயில்களை சிலைகளையும் காப்பாற்றிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு வழக்கு உண்டு. இன்னைக்கு எந்த ஒரு பட்டா நிலமாக அது இருக்கு. அந்த பட்டா நிலத்துல இன்னைக்கும் வந்து கிராம தெய்வங்களோட வழிபாடுகளை பார்க்க முடியுது. ரெண்டு கல் செக்குகள் இருக்கிறத பார்க்க முடியுது. மிக வித்தியாசமான உருவங்கள் கொண்ட கிராம தெய்வங்கள் இங்க இருக்கிறத வழிபாட்டில் இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த அனைத்து இடங்களை பற்றியும் தனித்தனி காணொலிகள் நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கோம். அந்த காணொலிகளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. இந்த கோட்டைமேடு பகுதி இல்லாமல் இன்னும் பார்க்க வேண்டிய பகுதிகள் இருக்கு. அதையும் இந்த வீடியோல தொடர்ந்து சொல்லிட்டு.
இந்த கல் செக்குகளோட சைடில் பார்த்தீங்கன்னா துளைகள் இருக்கிறதையும் பார்க்க முடியும். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது நரசிம்மர் கோயில் மல்லிக்குந்தம். இது வந்து உண்மையில வந்து ஒரு நரசிம்மர் கோயில் கிடையாது. இது உண்மையில ஒரு வைணவ அடியார்களோட ஜீவ சமாதி. வெளியிலேயே நம்மளோட பிள்ளையார் சிலை போன்றவற்றில் இருக்கிறத பார்க்க முடியுது. உள்ள நான் சொன்ன ஜீவ சமாதி இங்கே இருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி, சேலம் மாவட்டம் மேச்சேரியிலேருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் மல்லிக்குந்தம் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.